அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். இது தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியிலே நான்காவது பாடப்பகுதியை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கிருட்டிணன் தூதுச்சருக்கத்தில் நான்காவது பாடல். நாங்கள் கடந்த பாடலில் வந்து கண்ணன் மீண்டும் சில விஷயங்களை சொல்கிறான். வைரம் சாரி அற உயர்ந்தவனோட நீங்கள் போயிட்டு கேட்குறத விட அவனை கொன்றொழிச்சு நாட்டை பெறுறதுதான் சிறந்தது அப்படின்னு கேட்குற பிறகு தருமன் மீண்டும் என்ன செய்யறான்னா கண்ணனுக்கு சில விஷயங்கள் சொல்கிறான். என்ன விஷயம் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், குறவரையும் இளைஞோரையும் ஒரு குலத்து பூரிய துணைவர்களையும் கொன்று போர் வென்று அரவ நெடுங்கடல் ஆடை அவனியெல்லாம் தனியாளும் அரசு தன்னில் கரவு உறையும் மனத்தாதை முனிக்கு உரைத்த மொழிப்படியே காணம் தோறும் இரவு பகல் பல மூல சாகம் நுகர்ந்து உயிர் வாழுதல் இனிது. அப்போ தருமன் வந்து ரொம்பவே நல்ல ஒருத்தர். என்ன சொல்றாருன்னு சொன்னால், எங்களுடைய அண்ணன் தம்பி தங்கை பாட்டி த ஏன்னா எல்லாத்தையுமே எல்லாம் எல்லாம் உறவினர்கள், அதே மாதிரி சான்றோர்கள் இருக்கிறாங்க. இவங்களை எல்லாத்தையுமே கொன்று அதுக்கு பிறகு அங்கே அந்த நிலம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நிலம் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள், இந்த நிலம் என்னத்தை உடையாக உடுத்திருக்குன்னு சொன்னால் ஆறாவாரம் செய்யக்கூடிய இந்த கடலை ஆடையாக உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லி ஒரு அழகான நீங்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஆறாவாரம் செய்யக்கூடிய கடலை என்ன செஞ்சிருக்குன்னா இந்த நிலம் உடுத்தி கொண்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அவன் இந்த உலகத்தை நாங்கள் என்ன தனியாளும் அரசு தன்னில் எனக்கு வந்து அப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. ஏற்கனவே அந்த சஞ்சீய முனிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாட்டினுடைய முனிவர் என்ன செய்யறான்னு சொன்னால் காட்டுக்கு போங்கன்னு சொன்ன மாதிரியே நாங்கள் மறுக்கவும் காட்டுக்கு போயிடுறோம்ப்பா, போயிட்டு அங்கே இருக்க இலை குலை பட்டையெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. நாங்கள் இப்போ பாடலை மிக தெளிவாக பார்ப்போம். இப்போ பாருங்க, குறவரையும் கிளைஞரையும். ஸோ குறவர் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகள் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, குறிச்சுக்கொள்ளுங்க. குறவர்கள் அப்படிங்கிறது சான்றோர்கள், ஏன்னா நல்ல கல்வி அறிவு படைத்தவர்கள் என்ற அர்த்தம். ஸோ குறவர்களையும் கிளைஞோர்களையும் அப்படின்னு சொன்ன பிள்ளைகள், கிளைஞர்கள் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய உறவினர்கள், சுற்றத்தார் அப்படின்னு சொல்லலாம், தம்பியார், அண்ணன் தம்பி அப்படின்னு. அடுத்து இளைஞரையும் குலத்தூரிய துணைவரையும். துணைவர் அப்படிங்கிறது வந்து தம்பியர், அண்ணன் தம்பி, மாமா மச்சான் எல்லாமே வந்து துணைவர்கள், ஒரு குலத்தில் பிறந்தவர்கள். அப்போ பாருங்க யார் யாருன்னு சொல்றான், சான்றோர்களையும் ஏன்னா எங்களுடைய உறவினர்களையும் ஒரு குலத்தில் பிறந்த அண்ணன் தம்பி துணைவர்களையும் கொன்று போர் வென்று அந்த போரிலே நாங்கள் வந்து அவனுடைய வெற்றி கொண்டு அரவ நெடுங்கடல் ஆடை அவனி எல்லாம். ஸோ இந்த இடத்த மட்டும் பார்த்துக்கிறோங்க. ஏன்னா அரவ நெடுங்கடல் என்று சொல்றாங்க. அரவம் என்றால் பாம்பு என்ற அர்த்தமும் இருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்தபடி. இந்த இடத்துல அரவம் என்பது என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னா ஆறாவாரம் சத்தம் அப்படின்னு சொல்ல ஒரு பொருளை குறிக்குது, சத்தம். ஆறாவாரம் செய்யக்கூடிய நெடிய கடல் என்னத்தை ஆடையாக உடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நெடிய கடல் கடலை இந்த உலகம், இந்த பூமி என்ன செஞ்சிருக்குன்னா ஆடையாக உடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரவ நெடுங்கடல் ஆறாவாரம் மிக்க நெடுங்கடல் ஆடையாக உடுத்த நிலம் முழுவதையும் என்ற அர்த்தம். அப்ப ஆறாவாரம் செய்யக்கூடிய இந்த இதுதான் உடையாகவும் இந்த நிலத்தை வந்து இதாகவும் ஒரு உடலாகவும் இங்கே காண்பிச்சிருக்கிறார் இங்கே ஆசிரியர்.
அப்ப ஆறாவாரம் செய்யக்கூடிய இந்த நெடிய கடலை ஆடையாக உடுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலத்தை ஆடை அவனியலாம் தனியாளும் அரசு தன்னில். அப்ப தனியாளும்னு சொன்னா நான் தனியாக ஆட்சி செய்யறதை விட, ஏன்னா அப்ப சொல்றாங்க அந்த கரவு உறையும் மனத்தாதை. கரவு என்றா பிள்ளைகள் வஞ்சகம் என்று அர்த்தம். வஞ்சகம் உறைந்து இருக்கக்கூடிய மனதை உடையவனான தாதை என்றால் தந்தை யாருன்னு சொன்னா திருதராட்டிரன்னு சொல்றாங்க. திருதராட்டிரனு கண்ணு தெரியாத பிள்ளைகள், அவனுக்கு வந்து தெரியும் பஞ்சபாண்டனுடைய மகன்களுக்கு தான் நாடு கிடைக்கணுங்கிறது தெரியும். அப்படிங்கிற டைம்ல இருந்தாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு கௌரவர்களுக்கு தான் நாடு கிடைக்கணும்னு சொல்லி அந்த திரௌபதியினுடைய துகிலுருந்த போதும் பஞ்சபாண்டவர்கள் அவமானப்படுத்தப்பட்ட போதும் பேசாம தானே இருந்தா. ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா கரவு உயர்ந்தோன் வஞ்சகம் நிறைந்தவனான இந்த திருதராட்டிரன் என்று சொல்றாங்க. அப்ப அப்படிப்பட்ட திருதராட்டிரன் வஞ்சகம் உறைந்து இருக்கக்கூடிய மனதை உடையவனான தந்தையான திருதராட்டிரன் யார்கிட்ட சொல்றான்னு சொன்னா சஞ்சய முன்னிடம் சொல்லி அனுப்பியபடி என்ன சொல்றான்னு இவன் காட்டுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்றான். சொல்லி அனுப்பி உரைத்த மொழிப்படியே காணம் தோறும், காணம் என்றால் காடுகள் தோறும், இரவு பகல் என்று பார்க்காம, நைட்டு இருந்தாலும் பரவாயில்ல பகல் என்று பார்க்காம பல மூல சாகம். என்னென்ன பிள்ளைகள் பல மூல சாகம் என்று சொன்னா பழம், கிழங்கு, இலைகளை நாங்க பழ மூல சாகம் என்று சொல்லுவோம். அப்ப பழம், கிழங்கு, இலைகள் என்பவற்றை சாப்பிட்டு உயிர் வாழ்தல் சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தர்மனுடைய வார்த்தைகள் எங்களுக்கு போர் வேணாம்ப்பா, ஏன்னா அங்கே இருக்கிறவங்க யாருன்னா என்னுடைய அண்ணன் தம்பி சான்றோர்கள் பெரியோர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, உறவினர் இருக்கிறாங்க, அவங்கள கொன்னுதான் இந்த ஆடையாக உடுத்தி இருக்கின்ற அந்த அரவ நெடுங்கடலை ஆடையாக உடுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலத்தை ஆட்சி செய்யணுமென்றெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து வேணா ஏற்கனவே திருதராட்டிரன் சொன்ன மாதிரி நாங்கள் மருகம் காட்டுக்கு போயிட்டு நாங்கள் அந்த காட்டிலேயே இருக்கிறோம், அந்த கிளை கிழங்கு இலைகள்லாம் பழங்கள்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம் ஒழிய எங்களுக்கு இந்த போர் அப்படின்னா வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கண்ணன்ட்ட உரைக்கிறாரு. இது எங்களுடைய நாலாவது பாடல். நாங்கள் அடுத்த பாடலில் உங்களோட சந்திக்கிறோம். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.